இருக்கும்?
யாரு மதிக்கிறதே ஒரு பெரிய விஷயம் தான், புரியுதா?
என்ன மதிக்காம இருக்கும்? எப்படி?
முத வீட்டுக்கு வந்த புருஷனுக்கு டயத்துக்கு சோத்த போடுங்க, அப்புறம் சரியா இருக்கும்.
ஆ ஆ டயத்துக்கு சோறு போடணும்.
ஆமா,
இந்த சோறு சம்பாரிச்சு கொடுக்குறது ஆம்பளை பொம்மை பொம்பளையா ஆம்பளையா?
ஆம்பளை அரிசி வாங்கி கொடுக்கணும்.
அரிசி வாங்கி நக்குன உன் முகரையில முளை விட்டு அடிக்க ஒத்த வேலைக்கு உருப்படியா போக மாட்டேங்கிற. பொன்னி அரிசி வாங்கிட்டு வா, என் கிண்ணி அரிசி வாங்கிட்டு வா. அரிசியை வாங்கிட்டு வந்து என் சட்டியை போட்டு அலச அலசுன்னு அலசி நாற்பது வகை கூட்ட வகை வாயில தள்ளி, இவங்க மதுரை அங்கம்மா முட்டையை வச்சு வாயில தள்ளி என்ன இவங்க சம்பாரிச்சு கொடுக்குறாங்களாம், சோறு போடுறாங்களாம் பொண்டாட்டிக்கு.
விளக்க மாதிரி புதிய போகுது.
எந்த சோறடா போட்டு கிழிக்கிற முதல்ல?
ஏன் ஏன் உனக்கு நாங்க ஒரு பொன்னி அரிசி வாங்கிட்டு வந்தா தானே?
எந்த சோறை போட்டு கிழிக்கிற?
ஏன் ரேஷன் கடையில திங்கிற அரிசி எதுனா உன் இதுல பட்டுக்கிற போதா?
நவாப்பு ஆத்தி அது வண்டு வண்டா இருக்கும் சொன்னாங்களாம்.
உன் வண்டு வண்டு உன் இது
பம்மாத்துக்காரி பணியார வைக்க போனாலாம். லெக்கடிப்பட்டி கம்மாக்கரையில உட்காந்துக்கிட்டு ஒருத்தி என் பணியாரத்தை காணலையா, என் பணியாரத்தை காணலையா அப்படின்னு இடிச்சுக்கிட்டு செத்தாளாம்.
மேடம்.
ஆம்பளைக்கு இவ்வளவு ஆட கிழட்டு தாயலிமா உன செவனேன்னு உட்காரியா? இப்ப என்ன விசில ஓழு ஓழுன்னுக்கிட்டு கிடக்குற, உட்காரு முண்டை செவனேன்னு.
ஏய்
என்ன பேசுனா அவன் கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு கிடக்குற, வாழ் வாழ்னுக்கிட்டு கிடக்குற. முண்டை கீரை முண்டை சொல்லு முதல்ல.
ஏய், உன் செல்ல புருஷனே அவர்தான், புரியுதா?
என்ன செல்ல புருஷன்? செல்ல புருஷன் நக்குறாரு முதல்ல சொல்றா.
ஒரு ஆம்.